காட்டி கொடுத்தவனே வெளியே வா.
காட்டி கொடுத்தவனே வெளியே வா.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
உரிமைக்காக போராடு,
உரிமைக்காக போராடு.
போனஸிற்காய் போராடு,
போனஸுக்காய் போராடு.
சம்பளத்திற்காய் போராடு,
சம்பளத்துக்காய் போராடு.
உனக்கு ஏசிக்காரு,
உனக்கே ஏசிக்காரு.
சாப்புக்கு 40,
சாப்புக்கே 40,
கத்திரிக்காய் 8 சதம்,
கத்திரிக்காய் 8 சதம்,
கத்திரிக்காய் 8 சதம்,
கத்திரிக்காய் 8 சதம்.
காலையிலே கத்திரி விட்டு,
காலையிலே கத்திரிவிட்டு,
மாலையிலே ஏமாத்தி,
மாலையிலே ஏமாத்தி,
மறுநாள் 8 சதம்,
மறுநாளே 8 சதம்,
மறுநாளோ 8 சதம்,
மறுநாளே 8 சதம்.
காலையிலே கத்திரி வெட்டி,
காலையிலே கத்திவிட்டு,
மாலையிலே ஏமாத்தி,
மாலையிலே ஏமாத்தி,
மறுநாளோ 8 சதம்,
மறுநாளே 8 சதம்.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
போனஸிற்காய் போராட,
போனஸுக்காய் போராட,
நாங்களோ திண்டாட,
நாங்களோ திண்டாட,
நீயோ வேலை செய்கிறாய்,
நீயோ வேலை செய்கிறாய்,
நீயோ வேலை செய்கிறாய்,
நீயோ வேலை செய்கிறாய்.
ஒளிந்து போ, ஒளிந்து போ,
ஒளிந்து போ, ஒளிந்து போ.
காட்டி கொடுத்தவனே ஒளிந்து போ,
காட்டி கொடுத்தவனே ஒளிந்து போ,
ஒளிந்து போ, ஒளிந்து போ,
ஒளிந்து போ, ஒளிந்து போ.
காட்டி கொடுத்தவன் நீ ஒளிந்து போ,
காட்டி கொடுத்தவன் நீ ஒளிந்து போ.
போராடியே வெற்றி பெறுவோம்,
போராடியே வெற்றி பெறுவோம்,
போராடியே வெற்றி பெறுவோம்,
போராடியே வெற்றி பெறுவோம்.
பஞ்சப்படி என்னாச்சு?
பஞ்சப்படி என்னாச்சு?
அரிசி விலை என்னாச்சு?
அரிசி விலை என்னாச்சு?
பஞ்சப்படியை கூட்டு,
பஞ்சப்படியை கூட்டு,
போனஸை கூட்டு,
போனஸை கூட்டு.
ஊரை விட்டே வெளியே போ,
ஊரை விட்டே வெளியே போ,
மூணாரை விட்டே வெளியே போ.
மூணாரை விட்டே வெளியே போ.
வேண்டாம், வேண்டாம் யூனியன் வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம் யூனியன் வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம் யூனியன் வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம் யூனியன் வேண்டாம்.
வெற்றி வேண்டும், வெற்றி வேண்டும்,
வெற்றி வேண்டும், வெற்றி வேண்டும்.
பாவப்பட்ட தொழிலாளிக்கு வெற்றி வேண்டும்,
பாவப்பட்ட தொழிலாளிக்கு வெற்றி வேண்டும்,
பாவப்பட்ட தொழிலாளிக்கு வெற்றி வேண்டும்.
பாவப்பட்ட தொழிலாளிக்கு வெற்றி வேண்டும்.
வாங்க, ஒழிக.
MD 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 Pramod Krishna, Pramod Krishna, group manager, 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 manager மனைவி வரும் வரை, மேனேஜர் மனைவி வரும் வரை, மேனேஜர் மனைவி வரும் வரை போராடுவோம்.